السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அடியார்கள, அருள் பொங்கும் ரமலான் மாதத்தில் 5 நோன்புகள் நம்மை விட்டு பிரிந்து சென்ற நிலையில இறையருளை எதிர்பார்த்து மீதமுள்ள நாட்களை கழிப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறோம். ஒரு 4 நாட்கள் பொற்காலத்தின் புனிதர்கள் என்கிற தலைப்பின் கீழாக ஒரு 3 முக்கியமான செய்திகளை நாம் தொடர்ச்சியாக அறியவிருக்கிறோம். பொதுவாகவே பொற்காலம் என்பதற்கு ஒரு சிறிய வரைவிலக்கணம் சொல்வதாக இருந்தால், திருமறை குர்ஆனை புரட்டுகிற எல்லா இடங்களிலும் நபிமார்கள் அனுபவித்த சிரமங்கள் குறித்து அல்லாஹ் பேசுகிறார். நபிகள் நாயகம் அவர்களோடு வாழ்ந்த நபி தோழர்கள் அவர்கள் பட்ட தியாகம் குறித்து ஆயிரக்கணக்கான ஹதீசுகளிலே நாம் பார்க்கிறோம். இப்படி தியாகம், சிரமம், உயிரிழப்பு, கை கால்கள் துண்டிக்கப்படுதல், இறைவனுக்காக ஷஹீதாக்கப்படுதல் என்கிற இந்த சோதனைகள் எல்லாம் வருகிற பொழுது அல்லாஹ் அந்த சோதனைகளுக்கு பிறகு இவர்களெல்லாம் மகத்தான அந்தஸ்தை அடைந்து விட்டார்கள் என்கிற வார்த்தை பிரயோகத்தை அல்லாஹ் பயன்படுத்துகிறார்.
தெளிவாகவே மற்றொரு ஹதீஸிலே வருகிறது, இந்த உலகத்தில் இறைவனுக்காக சிரமத்தை அனுபவிப்பவர் மறுமையில் சிறப்பிற்குரிய காலத்திலே வாழ்வார். அதைத்தான் பொற்காலம் என்கிறோம். பொற்காலம் என்று சொன்னால் தங்கத்தாலோ வெள்ளியாலோ பொருளாதாரத்தாலோ குவிகிற காலங்கள் அல்ல, சோதனையால் சூழப்படுகிற காலம், வேதனைகள் அனுபவிக்கப்படுகிற காலம். இறைவனுக்காக நாம் வாழுகிற காலகட்டம் கண்டிப்பாக அது சோதனையாக இருக்கும். உலக பார்வையில் அது சோதனையாக இருந்தாலும் சிரமமாய் இருந்தாலும் இறைவனின் பார்வையில் அது பொற்காலம். அற்புதமாய் அல்லாஹுவின் தூதர் சொன்ன ஒரு செய்தியை பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த ஒற்றை செய்தி தான் நம்முடைய வாழ்க்கை. அது பொற்காலமா அல்லது உலக மோகத்தினால் வாழுகிற வாழ்க்கையா என்பதை முடிவு செய்கிற செய்தி. அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், மன் கானத்தி துன்யா அம்மஹு, யாருக்கு இந்த உலக வாழ்க்கை கவலைக்குரியதாகிவிட்டதா, உலக வாழ்க்கை கவலைக்குரியதாக இருக்கிற, சம்பாதிக்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், பொருளாதாரத்தை அதிகப்படியா ஈட்ட வேண்டும் என்கிற கவலை பெருமளவில் இருக்கிற, இப்படி உலகம் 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 என்றே மூழ்கி தலைக்கிறார். அவன் குறித்து அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், ஃபர்ரக்கல்லாஹு அலைஹி அம்ரஹு, அவனுடைய எல்லா காரியத்தையும் அல்லாஹ் சீர்குலைத்து விடுவான். நீ உலகத்திற்காக திட்டம் தீட்டுகிறாய், உன் வாழ்க்கையை செதுக்குவதற்கு முற்படுகிறாய், உலக கவலை பிரதானமாகிவிட்டால் உன் காரியம் ஒண்ணுமே உருப்பட. மறுமையை முன்னிறுத்தாமல் உலகத்திற்காக ஒருவனுடைய வாழ்க்கை அமைகிற பொழுது அல்லாஹ் அவனுடைய காரியத்தை சீர்குலைப்பான். வஜஅல ஃபக்ரஹு பைன ஐனை, எந்த வறுமையை அகற்ற ஓடுவானா அந்த வறுமையை கண்களுக்கு முன்னால் காட்டுவான். வாழ்க்கையில பரக்கத் இருக்க, ரஹ்மத் இருக்க, அல்லாஹுவின் பேரருள், மறைமுகமான பேரருள் அவனுக்கு இருக்க. வலம் யஅதிஹி மினத் துன்யா இல்லா மா குத்திப லஹு, ஏண்டா இவ்வளவு நீ ஓடுகிறாய்? அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், அவனுக்காக எழுதப்பட்டதை தவிர வேறு எதுவும் இந்த உலகத்தில் அவனுக்கு கிடைத்து விடுமா என்ன? உனக்கு என்ன எழுதப்பட்டிருக்குதோ அதை தாண்டி உனக்கு வேற என்னப்பா கிடைத்து விட போகிறது? அடுத்து சொன்னார்கள், ஒமன் கானத்தில் ஆஹிரா நீயத்தகு, யாருடைய எண்ணம் சிந்தனை மறுமைதான் என்று ஆகிவிட்டதோ, ஜமஅல்லாஹு லஹு அம்ரஹு, அவனுடைய ஒட்டுமொத்த காரியத்தையும் குறிக்கோளையும் விஷயங்களையும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். மறுமைதான் என்று ஆகிவிட்டால் அவனுடைய ஒட்டுமொத்த காரியத்தையும் ரப்பு பொறுப்பேற்கிறார். வஜஅல கினாஹு ஃபீ கல்பி, அவனுடைய உள்ளத்தில் இருக்கிற அந்த வறுமையை அல்லாஹ் நீக்குகிறான். 10 ரூபா 20 ரூபாய் 100 ரூபாய் சம்பாதித்தாலும் கூட அவனுக்கு அது பெரிதாய் தெரியும், உள்ளத்திலே வறுமை இருக்க. சொல்லிவிட்டு அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், வஅத்தத்துஹு துன்யா வஹிய ராகிமா, இந்த உலகம் அவனது கால்களுக்கு கீழ் வந்து பணிந்த நிலையிலே இருக்கும். உன் வாழ்க்கை மறுமை என்கிற குறிக்கோள் யாருக்கு இருக்கிறதோ அதுதான் பொற்காலம். இப்ப நம்மை நாமே பரீட்சித்து பார்க்க வேண்டும். உலக மோகத்தில் வாழ்ந்தால் அது பொற்காலம் அல்ல. உலகத்திற்காக சிரமப்படுகிறேன், குடும்பத்திற்காக கஷ்டப்படுகிறேன், அதுவெல்லாம் இருக்க வேண்டும் தான். இறைவனுக்காக நீ என்ன செய்கிறாய்? எதை துறந்தாய்? எதை இழந்தாய்? எதை தியாகம் செய்தாய் என்கிற காலத்தை அல்லாஹு பொற்காலம் என்கிற பட்டியலிற்கு கீழாக கொண்டு வருகிறார். ஆசியா அம்மையார், இன்றைய தினம் ஒரே ஒரு சுருக்கமான செய்தியை மட்டும் பதிய வைக்கிறேன். ஆசியா அம்மையார் அனைவருக்கும் பரிச்சயமான ஒரு பெண்மணி, உலக முஃமின்களுக்கு அல்லாஹ் முன்னுதாரணமாய் எடுத்து காட்டுகிற பெண்மணி. ஃபிரௌன் உலக கொடுமைக்காரன், இவனை போன்று ஒரு அக்கிரமக்காரன், அட்டூழியக்காரன், சர்வாதிகாரி உலகத்தில் யாருமே பிறக்க முடியாது என்று சொல்லுகிற அளவிற்கு கொடுமைக்காரனின் உச்சகட்ட கொடுமைக்காரன் ஃபிரௌன். அவருடைய மனைவி ஆசியா அம்மையார், இவருக்கு கடுமையான சோதனை ஏற்படுகிறது. ஒன்றை ஆழமாய் புரிந்து கொள்ள வேண்டும். மூசாவின் தாயார் மூசாவை படகிலே வைத்து தண்ணீரிலே விடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை வருகிறது. ஃபிரௌன் கொடிகட்டி நிற்கிறார், ஆண் குழந்தைகளை எல்லாம் கொன்று விடுவேன். சில தப்சீர்களிலே பார்க்கிறோம், ஒரு பெண்மணி குழந்தையை பெற்றெடுக்கிற பொழுது அதற்கு கீழாக ஆயுதத்தை வைத்திருப்பானாம். ஆண் குழந்தை என்றால் உடனே ஸ்பாட் அவுட் தான், ஒரு கன பொழுது வினாடி பொழுதுதான் செக்கப்பு. பிறந்து கீழே விழுறது பொண்ணா இருந்துச்சுன்னா தப்பிச்சிச்சு. ஆணாக இருந்தால் அந்த கீழே அந்த பிரசவம் நடக்கிற இடத்திற்கு அருகிலேயே ஆயுதங்கள் இருக்கும்.
அந்த குழந்தை பச்சிளங்குழந்தை, அப்படியே தளதளவென்று தண்ணீரால் சூழப்படுகிற அந்த குழந்தை பிறக்கிற நேரத்துல ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும் குழந்தை. அது ஆண் குழந்தையாக இருந்தால் உடனே அடுத்த மறு கணமே மரணம். அவ்வளவு வெறி கொண்டு திரிகிறார். இப்பொழுது அல்லாஹ் கட்டளையிடுகிறான், மூசாவின் உம்மாவே, தாயே, உன்னுடைய மகனை, சிறிய மகன், ஒரு பெட்டியிலே வைத்து நீ தண்ணீரிலே விடு, கடலிலே விடு. உடனே கேட்கிறார். நேராக அல்லாஹுவின் ஏற்பாட்டை பாருங்கள். ஒருவர் இறைவனுக்காக வாழ்கிற பொழுது நினைத்து பார்க்காத அதிசயங்கள் எல்லாம் நடக்கும். நேராக ஃபிரௌன் எங்கே நின்று கொண்டிருக்கிறானோ அங்கே இந்த பெட்டி, இந்த கூடை அப்படியே வந்து சேர்கிறது. நிற்பதோ ஃபிரௌனும் அவனுடைய மனைவி ஆசியா அம்மையார். அப்பொழுது இவர்தான் மூசா என்று தெரிய, இறை தூதர் இவர்தான் என்று தெரிய, நம்மை இவர்தான் எதிர்க்க நிற்பார் என்று தெரிய, நம்மை ஓட ஓட விரட்டுவார் என்று அவனுக்கு தெரிய, குழந்தை இல்லை, ஆண் குழந்தையை பார்க்கிறார். அல்லாஹ் எப்படி உள்ளத்தை அப்படி கேட்ச் பண்றான், மாற்றுகிறான் என்று பாருங்கள். உலகத்திலே எங்கே கதறினாலும் கத்தினாலும் ஆண் குழந்தைகளையாக இருந்தால் கொல்ல வேண்டும் என்று ஃபிரௌனின் சிந்தனை சொன்னது. அம்மையார் ஆசியா அம்மையார் சொன்னார்கள், இந்த குழந்தைய நாம் எடுத்து வளர்க்கலாமே, நமக்கு கண் குளிர்ச்சியாக இருக்குமே. ஃபிரௌனின் உள்ளம் அப்படியே மாறுகிறது. இந்த அம்மாவுக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு சூழலை ஏற்படுத்துகிறான் என்று பாருங்கள். உலகத்தில் இருக்கிற எல்லா ஆண் குழந்தைகளையும் கொல்ல துணிந்தவனுக்கு கரங்களிலே அப்படியே ரொம்ப பழம் மாதிரி ஒரு குழந்தை கிடைக்குது. விட்டுருக்கணுமா? சாத்தியம் உண்டா? ஆனால் அந்த பெண் சொன்னார், வேண்டாம், நாம எடுத்து வளர்க்கலாம், கண் குளிர்ச்சியாயிருக்கும், நமக்கு பயனாய் அவர் இருப்பார். மனைவி பேச்சை கேட்டுத்தான் மூசாவையே எடுத்து ஃபிரௌன் வளர்க்கிறான். இது அல்லாஹ். நீ உலகத்திலேயே இருக்கிற உன் ஊர்ல இருக்கிற எல்லா ஆண் குழந்தையையும் கொல்லணும்னு நீ ட்ரை பண்ணுவ, ஆனா உன் கையிலேயே ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து உன்னையே வளர்க்க வைப்பான் அல்லாஹ். அல்லாஹுடைய ஸ்டைல் அப்படித்தான். இந்த ஆசியா அம்மையார் நமக்கெல்லாம் தெரியும், மூசாவுடைய கொள்கையை ஏற்கிறார்கள், ஒரே இறைவன் என்று முழங்குகிறார்கள். இவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டார்கள் தெரியுமா? ஒரு எஜமானி அம்மா கொள்கையில் அவ்வளவு உறுதியாயிருந்தார். அல்லாஹுவின் தூதர் சொல்லுகிற செய்தியை பார்க்கிறோம். கடந்த கால நிகழ்வு அல்லாஹுவின் தூதருக்கு அல்லாஹ் எடுத்து சொல்வார். அபூ ஹுரைரா அறிவிக்கிறார்கள், அன்ன ஃபிரௌன் அவுதலி இம்ராத்திஹி, தன் மனைவி ஆசியாவை ஒரு கட்டையிலே அப்படியே கட்டினான்.
அர்பஅத்து அவுதாத் ஃபீ யதைஹா வ ரிஜ்லைஹா, இரண்டு கால்களை பிளந்து விரித்துக் கொண்டார், இரண்டு கைகளை விரித்து வைத்துக் கொண்டார். ஃபகான, இரண்டு கைகளிலும் ஆணிகளால் அறைந்தான், கால்களில் ஆணிகளால் அறைந்தான். ஒரு பெண்ணு தான், ஒரு எஜமானி அம்மா, அவங்க சாதாரண ஆள் கிடையாது. ஃபிரௌன் உச்சபட்ச பணக்காரன், கோடிகளில் புரள்பவன், அவனின் மனைவி துணைவி சாதாரண ஆளா இருப்பாங்களா? நீ இஸ்லாத்தை ஏற்றாய் என்கிற காரணத்தினால் பப்ளிக்கா ஊர் முழுக்க திரட்டி ஆணிகளால் அறைகிறார். இதா தஃபர்ரகு அன்ஹா பல்லத்துஹல் மலாயிகா, இப்பொழுது அல்லாஹ் வானவர்களை அனுப்பி அவர்களுக்கு நிழல் கொடுத்தான். முஸ்னத் அஹ்மதிலே பார்க்கிறோம். அற்புதமான செய்தி. இப்பதான் சூரா தஹ்ரீம்ல நாம கேள்விப்பட்ட வசனம் 66வது அத்தியாயத்தின் இறுதி 3 வசனங்களை நீங்கள் படித்து பார்க்கலாம். ஃபகாலத் ரப்பி ரப்பி இப்னி லி இன்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, இறைவா என்னால இந்த வேதனையை தாங்க முடியல ரப்பே, கொடுமை செய்கிறான், அக்கிரமம் புரிகிறான், சொர்க்கத்திலே எனக்கு ஒரு வீட்டை கொடு, உனஜினி என்னை காப்பாற்று, மின் ஃபிரௌன வ அமலி, ஃபிரௌன் செய்கிற காரியத்தில் இருந்தும், உனஜினி மினல் கௌமி ஸாலிமீன், அவனை சுற்றி இருப்பவர் கொடுக்கிற, ஃபிரௌன் மட்டும் டார்ச்சர் கொடுக்கல. அந்த அம்மையார் கேட்கிற பிரார்த்தனையை பாருங்கள். தாம் மனைவிய சுற்றி இருக்கிற அயோக்கியர்களும் சித்திரவதை செய்கிறார்கள். எவ்வளவு ஒரு குரூர புத்தி! தன்னுடைய மனைவி என்னதான் இருந்தாலும் அடுத்தவனே தொட விடுவோமா? எவ்வளவு வெறுப்பு, எவ்வளவு வேதனையாக இருந்தாலும் இஸ்லாத்தை ஏற்றார் என்கிற காரணத்தினால் கூட்டத்தையே தொட நெருங்குகிறான். இதைத்தான் இறைவன் பொற்காலம் என்கிறான். பொற்காலம்னா நீ சொகுசா வாழ்ற காலம் கிடையாது, சோதனையால் வாழ்கிற காலம். ரெண்டு கைகள் அறையப்பட்டு கால்கள் அறையப்பட்டு வானவர்களை அல்லாஹ் நிழல் கொடுக்க செய்கிறான். பிறகு சொர்க்கத்திலே ஒரு வீடு கொடு என்று கேட்டார்களே, இறைவனுக்காக வாழ்கிற காலம் பொற்காலம். இப்படி பொற்காலத்தில் வாழ்ந்தால் புனிதனாய் மாறலாம். அவ்வாறு புனிதனாய் மாறிய ஒரு முக்கியமான ரொம்ப அற்புதமான ஒரு சம்பவத்தை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் தொடர்ச்சியாய் அறிந்து கொள்வோம். ஒரு 4 நாட்கள் ஒரு சிறிய துவாக்களையும் நாம் கற்றுக்கொள்வோம். மறுமையில் விசாரணை எளிதாகுவதற்காக ரசூல்லா ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஒரு பிரார்த்தனையை கற்றுக்கொண்டார்கள். பொதுவாகவே ரமலானுடைய மாதத்தில் இது போன்ற துவாக்கள் அதிகமாய் கேட்கப்படல் வேண்டும். என்னதான் தமிழ்ல கேட்டாலும் அரபியில் கேட்பது சிறப்பு, அல்லாஹுவிற்கு பிடித்தமானது. அற்புதமான ஒரு துஆ. அல்லாஹும்ம இறைவா, ஹாசிப்னி ஹிசாபை யசீரா, என்னுடைய விசாரணையை எளிதான விசாரணையாய் ஆக்கு. ரூட் சீக்கிரமா கிளியர் ஆயிடும். அல்லாஹ் புடிச்சு நோண்டி நொங்கெடுக்க ஆரம்பிச்சுனால தாங்க முடியாது. அதை ஏண்டா இப்படி செஞ்ச, இதை எப்படி சம்பாதிச்ச, அதை எதற்கு இப்படி செய்தாய், இதெல்லாம் தாக்கு பிடிக்கவே முடியாது. ரொம்ப சீக்கிரமா அப்படி பைபாஸ்ல நேஷனல் ஹைவேஸ்ல போற மாதிரி போய்கிட்டே இருக்கு, ஸ்டாப் பண்ணவே கூடாது. அல்லாஹ் அது மாதிரி ஒரு எளிமையான விசாரணையாய் என் விசாரணை ஆக்கு என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள். உலகத்திலே நாம் செய்கிற தவறுகள், பாவங்கள் அல்லாஹ் ஒவ்வொன்றையும் பிடிக்க ஆரம்பித்தால் தாங்கவே முடியாது. அப்படி பிடிக்க கூடாது என்றால் இது போன்ற துவாக்கள் பிரதானமானது. எளிமையான துவா தான் சொல்ற, திரும்பவும் சொல்லுங்க. அல்லாஹும்ம ஹாசிப்னி ஹிசாபை யசீரா. அல்லாஹும்ம ஹாசிப்னி ஹிசாபை யசீரா. அல்லாஹும்ம ஹாசிப்னி ஹிசாபை யசீரா. மொபைல்ல இந்த நோட் பேட்லாம் இருக்கும், அதுல நீங்க அப்படியே கூட எழுதி வச்சு டைப் பண்ணி வச்சு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஒரு 5 தடவை பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உள்ள உட்கார்ந்து இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாய் நாளை தினம் அறிந்து கொள்வோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.